Hi hello friends, welcome to Pravana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்டியான எக் லாலிபாப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி மூணு முட்டையை வந்து இந்த மாதிரி வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி வந்து துருவுறதில் துருவி எடுத்துக்கோங்க. இப்படி துருவி எடுக்கும்போது நமக்கு வந்து பால்ஸ் பிடிக்கும்போது கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம வந்து எல்லா முட்டையுமே வந்து துருவி எடுத்துக்கலாம். இது வந்து மொத்தமாக வந்து ஒரு பத்து உருண்டைகள் கிடைக்கும். இப்போ இதில் பாதி பெரிய வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. விதை நீக்கிய ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், கால் ஸ்பூன் பெப்பர், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ இதில் கோட்டிங்க்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. நீங்கள் மைதாக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று பைண்ட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா வந்து ஒன்றோட ஒன்று பைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி செய்யும்போது நமக்கு வந்து எல்லாமே வந்து நல்லா வந்து ஒன்றா வந்து மிக்ஸ் ஆகி வரும். இதை ஒரு டவ் மாதிரி நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து கெட்டியாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்து நம்ம வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். எனக்கு மொத்தமாக வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. இந்த மூணு முட்டைக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா, ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இது ரொம்ப வந்து திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தமாக நான் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு பெப்பர் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க முட்டையிலேருந்து கொஞ்சமாக வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. ரொம்பவும் பெருசாக பிடிச்சிட வேண்டாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு நம்ம கார்ன்ஃப்ளவர் மிக்ஸில் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அகைன் ஒரு ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு இந்த மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி எல்லா சைடும் படுற மாதிரி கோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து சூப்பராக வந்து கோட்டாகி எடுத்தாச்சு. இதே மாதிரி நம்ம வந்து இன்னொரு ஒரு டைம் இந்த பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு கார்ன்ஃப்ளவர் மிக்ஸில் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி எல்லா சைடும் நல்லா படுற மாதிரி பரட்டிக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் கட்லெட் மாதிரி கூட இதை செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடாயில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். இதில் ஒவ்வொரு உருண்டைகளாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி நமக்கு ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாமே வந்து கரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி கலந்துக்கோங்க. ரெண்டு சைடுமே நல்லா குலோப் ஜாமுன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதை வந்து வெளியே எடுத்துருங்க. இதே மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சு எடுத்துகிட்டு பார்க்கலாம். இதில் நான் வந்து டூத் பிக் வந்து சொருகி வச்சுருக்கேன். நீங்கள் ஐஸ்கிரீம் ஸ்டிக் இருந்தால் அது கூட சொருவிக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.